ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாகிரி சக்கரம் எனும் தலைப்பில் முப்பத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவரொருவர் பரம்பொருள் சிந்தனையில் இரண்டுற கலந்து நிற்கின்றார்களோ உலகம் மாயையாக தெரியும். தன்னை அறிய நினையாது தான் வேறு பரம்பொருள் வேறு என பேதமற்று போனதால் இதை விளக்கும் மந்திரமாக இந்த பாடலை கூறியுள்ளார் திருமூலர். இதோ அந்த பாடல். உற்ற இடமெல்லாம் உலப்பு இல் பாழாக்கி கற்ற இடமெல்லாம் கடுவெளியானது. மற்ற இடம் இல்லை வழி இல்லை தானில்லை சற்று இடமில்லை சலிப்பற நின்றிடே. உற்ற இடம் எல்லாம் உலப்பில் பாழாக்கி, தான் இருக்கும் இடம் என்று தனியாக ஒன்றும் இல்லாதபடி எல்லாம் பாழாக வெட்ட வெளியாக தெரிகின்றது இந்த உலகம். கற்ற இடம் எல்லாம் கடுவெளியானது. பற்றாக ஒரு இடமில்லை, தனக்கென்று தனி இடமில்லை, மற்ற இடமில்லை, வழியில்லை, தானில்லை. தனக்கென்று ஒரு இடமும் இல்லை, தான் என்ற உணர்வும் இல்லை, சற்று இடமில்லை சலிப்பற நின்றிடே. இந்த நிலையில்தான் இறைவனுக்கும் உனக்கும் இடைவெளி இல்லாமல் போகும். எனவே அந்த நிலையில் அந்த இடத்தில் மனம் தளராது நீ பரம்பொருளோடு ஒன்றி இருந்து விட்டால் வாழ்க்கையில் சலிப்பற்று இருக்க இதுவே சரியான வழி என திருமூலர் கூறுகிறார். இதைத்தான் அவர் உற்ற இடமெல்லாம் உலப்பில் பாழாக்கி கற்ற இடமெல்லாம் கடுவெளியானது. மற்ற இடமில்லை வழியில்லை தான் இல்லை சற்று இடமில்லை சலிப்பற நின்றிடே. தான் இருக்கும் இடம் என்று தனியாக ஒன்றும் இல்லாதபடி எல்லாம் பாழாக வெட்ட வெளியாக எப்பொழுது உலகம் நமக்கு தெரிகிறதோ, பற்றாக ஒரு இடம் இல்லாமல், தனக்கென தனி இடம் இல்லாமல், தான் என்ற உணர்வு இல்லாமல், இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இறைவனுக்கும் நமக்கும் இடைவெளி இல்லாமல் போகும். எனவே அந்த நிலையில் அந்த இடத்தில் மனம் தளராது நீ பரம்பொருளோடு ஒன்று இருந்து விட்டால் வாழ்க்கையில் சலிப்பு என்று ஒன்றே இல்லாமல் போகும். எனவே அந்த பற்றற்ற நிலைக்கு வாருங்கள் என அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.